Hello, hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் 14ஆம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்துடலாம். நம்ம காலையில வீடியோ போட்டிருந்தோம். கணிசமான ஏற்றத்தில் தான் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலை நிலவரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன மாதிரி தான் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே கணிசமான ஒரு விலை ஏற்றத்தை வந்து இன்றைக்கி அடைஞ்சிருக்குது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 245 ரூபாய் விலை அதிகரித்து 11,825 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு வந்துட்டு 1960 ரூபாய் விலை அதிகரித்து 94,600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் அதிகமாயிருக்கு ஒரே நாளில். மாலையில் இன்னுமே ரேட் அதிகமாச்சுது அப்படின்னாக்கி அதிகபட்ச உச்சமாக தான் வந்து இது இருக்கும். ஸோ ஒரே நாளில் நமக்கு ஒரு கிராமுக்கு 245 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 1960 ரூபாயும் விலை அதிகரித்து ஒரு கிராம் 11,825 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 94,600 ரூபாய்க்கும் 22 கேரட் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ இதுக்கு நிகராக வெள்ளியோட விலையும் அதிகரித்திருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு அதிகபட்ச உச்சமாக 9 ரூபாய் அதிகரித்து 206 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா புதிய உச்சம்தான், ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளியோட விலை முதல் முறையாக 200 ரூபாய் கிராஸ் பண்ணியிருக்கு. அதுவும் ஒரே நாளில் 9 ரூபாய் விலை அதிகரித்து 206 ரூபாய் அப்படிங்கிற ஆல் டைம் ஹையில் விற்பனை ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு ஜனவரியிலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கி 100 ரூபாய்க்கு மேலேயே விலை அதிகரித்திருக்கு வெள்ளி ஒரு கிராமுக்கு. நம்ம வந்து எதுவும் சொல்கிறது இல்லை, இது இதோட முடியுமா இல்லை இன்னுமே விலை அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. விலை அதிகரிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இடையில கஷ்டப்படுறது என்னவோ ஏழை மக்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் தான். ஓகே, பார்க்கலாம் எங்கே போய் இது எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மதியத்துக்கு மேலே இன்னும் நிலவரம் எப்படி இருக்குது, இன்னுமே விலை அதிகரிக்குமா? இன்னுமே விலை அதிகரித்தாலும் நம்ம வந்துட்டு அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுற வேண்டியது தான். ஸோ thank you, next அப்டேட்டில் பார்க்கலாம்.